தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு 8 நிமிஷத்துக்குள்ள பேச்சை முடிச்சுக்கணும். லேசா மைக்கை அப்படி 2 தட்டு தட்டின உடனே பேசுறத நிறுத்திட்டு வந்துடணும். மைக்கிலேயே 2 தட்டு தட்டுற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
இதிலே 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
என் அணியினரே, எதிர் அணியினரே, நடுவர் அவர்களே, இப்போ என்ன விஷயம் பேச வந்திருக்கோம் அப்படின்னா, பேணுதல் அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே வந்து தொழுகைக்கு வரவங்க எல்லாருமே இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ ரம்ஜானில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு. இந்த ரமலானில் பேணுதல் என்பது கத்தி மேலே நடக்கிற ஒரு செய்தி தான், அதை ஒத்துக்கிறோம். அதில் எப்படி கூடுதலுக்கு வழி வகுக்கணுமே தவிர குறைக்கிறதுக்கான விஷயத்தை நம்ம என்றைக்குமே பார்க்கக்கூடாது. நீங்கள் சொன்னீங்க, அதாவது அந்த பேணுதலுக்கு ஒரு பெரிய ஒரு தகவலை கொடுத்தீங்க. அந்த அடிப்படையில் இந்த தலைப்பு இங்கே வச்சதே பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் மொஹல்லாலேருந்தே வரேன், அம்மாப்பேட்டை சுன்னத் ஜமாத் மொஹல்லாலேருந்தே வரேன். இந்த ரமலான் வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் முத்தவலியுடைய தலைமையில் அம்மாப்பேட்டை ஈத்கா மஸ்ஜித்ல ஒரு நாள் ஒரு குர்ஆன் ஜங்ஷன் நூர் இஸ்லாம் மதரசா சார்பாக காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் ஒரு நாள் ஒரு குர்ஆன் ஓத வச்சு, காலையில் நாஸ்டா, மதியம் உணவு, சாயந்தரம் அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் ரெடி பண்ணி ஒரு நாள் குர்ஆன் ஓத வச்சேன். எதுக்கு தெரியுமா? ரம்ஜான் வரப்போகுது, எல்லாருமே குர்ஆன் ஓதுங்க, ரம்ஜான் பக்கத்துல நெருங்கிட்டு இருக்கு என்ற பேணுதலை அதிகப்படுத்த வேண்டும் என்று நடத்தினாங்க. சரி, அதோட விட்டாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கண் பார்வையற்ற மதரசா எஹ்சானுல் உமியான் ஷக்கீல் தாவூதி நடத்துறாங்க. அவர்களுடைய விஷயமா நான் கொண்டு வந்து முத்தவலிட்ட சொன்னேன், இப்படி கண் பார்வையற்றவர்கள்லாம் வந்து குர்ஆன் ஓதுனாங்கன்னு சொன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும், ரம்ஜான் வந்து அதிகமா குர்ஆன் ஓதுவாங்க, பேணுதல் கூடும் அப்படிங்கிறதுனால அந்த கூடி இருக்கக்கூடிய பேணுதலை இன்னும் அதிக வலுப்படுத்தணும் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை வச்சு அதையும் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே கூடி இருக்குது, உடனே சித்தி கமிதி நோட்ஸ் எடுத்துருவாரு, குறைஞ்சிருக்கு பாத்தீங்களா, அதனால தான் நிகழ்ச்சி வச்சிருக்கீங்க, அதுக்கெல்லாம் வேலை இல்லை, கூடி இருக்கு, இருந்தாலும் அதை விளம்பரப்படுத்தி இதை நாங்கள் என்ன செய்யறோம், அதிகப்படுத்துறோம். இது ரெண்டாவது நடந்த நிகழ்ச்சி. அந்த பிரேலி முறையில படிச்சது எல்லோருக்கும் ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்து மூணாவது என்ன நடத்தணும், வசந்தமிகு ரமலான் வரவேற்பு, பிள்ளைங்களுக்கு பரிசை கொடுத்து அந்த ரமலானுடைய விழிப்புணர்வை கொடுத்து இப்படி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அப்ப ஏற்கனவே இங்க ரமலானுடைய விழிப்புணர்வு கூடியே தான் இருக்குது, குறைஞ்செல்லாம் இல்லை,
ரமதானுக்கு முன்னாடியே பேணுதல் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க ரமலான் கேட்டா இன்னும் அதிகமா இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க, அருமையான உதாரணம். இந்த பட்டிமன்ற தலைப்படுத்தன்னு என்னுடைய சகோதரர் சைஃபுல்லா சித்தாரி நேற்று மதியம் தொழு வச்சுட்டு 2:30-3 மணிக்கு வந்தாரு, சாப்பிட கூட இல்லை.
பேக்கிங் பண்ணி மஸ்ஜிதுக்கு போயிட்டார். எங்கெங்க போறீங்க? பட்டிமன்றத்தை குறிப்பெடுக்கணும், பேணுதல். நீங்க ஒரு பட்டிமன்றத்திற்கே பேணுதலாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய அடியான் ரமலான்ல எப்படி பேணுதலா இருப்பான்? சாதாரண பட்டிமன்றத்திலே பேணுதல் இருக்கின்ற ஒரு மொஹல்லா இமாம் உங்களை பார்த்து தானே எல்லாருமே முன்னோடியா இருப்பாங்க. ஆகையினால இந்த இடத்திலே கூடியிருப்பதை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும், அதை அதிகமா சொல்ல வேண்டும். இன்னும் சொல்ல போனா சும்மாவா இருக்கிறாங்க. பேணுதலுக்கு செய்யும் பொழுது கூடுதல் வந்து எத்தனை இடைஞ்சல் வருது. ஒரு குரூப் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். மொத்தம் வருஷத்துல 12 மாசம் இருக்கு இல்லையா? மொஹர்ரம்ல ஆரம்பிச்சு துல்ஹஜ் வரைக்கும் எந்த பிறைக்கும் குழப்பம் ஏற்படுத்தாதவன் இந்த ரமலான் பிறைக்கு குழப்பம் ஏற்படுத்துறான் பாருங்க. நம்ம மொதல் நோன்பு வச்சா நான் ரெண்டாவது நோன்பு வச்சுட்டேன் தெரியுமா, மக்காவுல ஒரு நோன்பு முடிஞ்சு உனக்கு தெரியுமா, இவன் பெரிய மக்தா முஃப்தி மாதிரி வந்து கேட்கறான்.
போட்டுல போய் பாக்குறான், ஹெலிகாப்டர்ல போய் பாக்குறான்.
அதாவது பரவாயில்ல, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறான். 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் போட்டோ எடுத்திருக்கான், அதை மறுபடியும் ஃபார்வர்டு பண்ணி பண்ணி 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேரை. இப்படியெல்லாம் சிக்கலான நேரத்துல இமாம்கள் என்ன செய்யுது, குறிப்பா தமிழ் மாநில இமாம்கள் பேரவை இந்த பேணுதலை கூடுதல் படுத்துவதற்கு மசாயில் அரங்கம் வைக்குதா இல்லையா? ஒருத்தர் கேட்கிறாரு அதுல, ஹசரத் நான் சுகர் பேஷண்ட், ஊசி தான் போடணும், இன்சுலின் போடலன்னா என்னால முடியாது, ஆனா நோன்பு வைக்கிறேன், கூடுமா மார்க்கத்துல? அதுக்கு அழகா நம்முடைய இமாம்கள் பெரிய மசாயில சொல்றாங்க, ஊசி போடலாம், தப்பு இல்லை. ஏன்னா அந்த ஊசி என்பது அந்த உயிர் காக்கும் விஷயத்தில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அடுத்து கேட்கறாங்க, குளுக்கோஸ் சேர்த்திக்கலாமா எனர்ஜிக்கு, நோன்பு வைக்கிறதே பசிக்கு. அப்ப இப்படி எல்லாம் பேணுதல்கள் விஷயத்துல முன்பின் இருக்கக்கூடாதுன்னு மசாயில் அரங்கம். நான் அந்த பெற விஷயமா சொன்னேன். இங்க பாத்தீங்கன்னா பெற விஷயத்துல நீங்க பெறையாவது பரவாயில்ல, நோன்பு திறக்கிறதுக்கு நம்ம ஒரு டைமை போட்டு வச்சிருப்போம். 5 நிமிஷம் முன்னாடி அவன் பாங்க சொல்லிடுவான், அட நீயத்து கூட சொல்ல மாட்டான். இங்க நோன்பை திறக்கிறதா வேணாமா என்ற ஒரு சிக்கலில் வரும் பொழுது இமாம்கள் பேரை மசாயில் அரங்கம் சொல்லுது, ஹதீஸை சஹீஹுல் முஸ்லிம்ல வர ஹதீஸ் சொல்லுது, ஹஸரத் அப்பாஸ் அல்லானுடைய வீட்டில இருந்த ஹுராப் என்கின்ற ஒரு தோழர் ஷாம் தேசத்துக்கு ஒரு வேலையா போறாங்க. போனா ஷாம் தேசம் எங்க இருக்கு? மதீனாவுல இருந்து தூரமா இருக்குது. அங்க அவர் பெரிய பார்த்து வெள்ளிக்கிழமை நோன்பு வச்சுட்டாங்க. இங்க மதீனாவுல சனிக்கிழமை தான் தெரியுது. திரும்பி வந்தாங்க, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா, சௌக்கியமா எல்லாம் சரி, எப்போ நோன்பு வச்சீங்க? நாங்க வெள்ளிக்கிழமையே பெற பார்த்து நோன்பு வச்சுட்டோம் ஷாம்ல. என்னப்பா சொல்ற, மதீனாவுல சனிக்கிழமை தானப்பா பார்த்தோம். சில பேர் இப்படி கேட்பான், ஹரம் ஷெரீஃப்ல ஈது தொழுவுறாங்க, நீங்க போய் 29வது நோன்பு வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்பான். இப்படியெல்லாம் சிக்கலா இருக்கிற நேரத்துல இந்த ஹதீஸ இமாம்கள் பேரை மசாயில் அரங்கம் கூடுதல் படுத்துகிறது. எப்படி சொல்லுது? அவர் சொல்றாரு, மதீனாவுல நீங்க சனிக்கிழமை பெற பார்த்தீங்க, நாங்க ஷாம்ல வெள்ளிக்கிழமையே பார்த்துட்டோமே, அங்க மாவியார் எல்லாம் கலீஃபாவை அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அமீரா, அவரை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா அப்பாஸ் அலி இல்லான்ட்டு இந்த சஹாபி கேட்கிறாங்க. அன்னைக்கு இருந்தவர்கள் சஹாபிகள் கண்ணியமா கேட்டாங்க, இன்னைக்கு இருக்கிறவர் வஹாபிகள், அதனால வித்தியாசமா கேட்கிறாங்க.
அப்போ ஒரே பதில் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் பதியில் உங்களுக்கு நோன்பு பெற தெரிஞ்சா அங்க வைங்க, உங்களுக்கு 30 முடிஞ்சு தெரிஞ்சா நீங்க நோன்பை விட்டுட்டு ஈதை கொண்டாடுங்கன்னாங்க. ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஹதீஸை மசாயில் அரங்கத்தில் சொல்லி மக்களுக்கு இந்த சிக்கலான பேணுதலை கூடுதல் படுத்துகிறது என்றால் நம்ம எதை சொல்றது? குறைஞ்சிருக்குன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? இதையாவது பரவாயில்ல, இது ஒரு பக்கம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நோன்பு திறக்கிறது சென்னை போன்ற பெரும் பெரும் நகரங்களில் இந்த ஒற்றைப்படை இரவுகள் பிறை 21, 23, 25, 27, 29 போன்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம 27 லைலத்துல் கத்ர் கொண்டாடுறோம், அது பெரும்பான்மையான ஒரு ஹதீஸினுடைய கூற்றுப்படி. இருந்தாலும் மற்ற நேரங்களில் பிறையை தேடுங்கள் சொன்ன பொழுது, அந்த நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் இபாதத்து செய்யுங்கன்னு சொன்ன பொழுது, சென்னையில மட்டும் நடந்துட்டு இருந்த அந்த இபாதத்து அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த குறைஞ்சிருக்குன்னு பேச வந்திருக்காரு பாருங்க சைஃபுல்லா சித்தாரி. அவர் பள்ளியில கடந்த 2 வருஷமா ஒற்றைப்படை இரவுல நைட்டு முழுக்க இபாதத்து எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு அவங்களே தெரியும். அங்க சஹர் உணவு உட்பட அதுதான் குறைஞ்சிருக்குன்னு அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு.
கம்மி தான், வெறும் 100 பேருக்கு மேலதான்.
ஆகையினால அந்த இடத்திலே இது இன்னொரு கூடுதல் தகவல் சொல்றேன் கேளுங்க. அந்த மஜ்லிஸ் ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் திக்ர் மஜ்லிஸ் பண்ணாரு. அவர் துவாவை கேட்டு நிறைய பேர் அழுதாங்க. அது யாருன்னா இந்த அணி தலைவர் இவர். இந்த பாவம் ஒரு தம்பியை கூட்டிட்டு வந்திருக்காங்க, போன வருஷம் பட்டம் வாங்கினவர்.
நான் அழுக மாட்டாருன்னு சொல்றேன், நீங்க அழுகுறாருன்னு சொல்லிடுறீங்க.
அவர் மதரசா அது இன்னும் 3 வருஷமா அவங்க மதரசால சஹரு நேரத்தில் இபாதத்து செய்ய ஆரம்பிச்சா தராவியா முடிஞ்சு சஹர் வரைக்கும் இபாதத்து நடக்கும். இப்படியெல்லாம் இபாதத்து செஞ்சு பேணுதலை அதிகமா கூடுதலை பண்ணிட்டு மனசாட்சியே இல்லாம துரோக உணர்வோட பேச வந்திருக்காங்க. இவங்களை என்ன சொல்றது நம்ம 3 பேரு.
மனமுரண்டா பேச வந்திருக்காங்க.
அப்போ அந்த மாதிரி ஒற்றைப்படை இரவுகளில் எத்தனை பேர் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமாக கலந்து கொண்டு நேரங்கள்ல முழிச்சு இபாதத்து செய்யறாங்க. அதாவது பரவாயில்ல. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமான ஒரு செய்தி கவனிச்சுட்டேன். சஹர் உணவு பள்ளிவாசல் தோறும் இன்னைக்கு சஹர் உணவு. நம்முடைய பள்ளியில கூட கடந்த பல வருஷமா சஹர் உணவு கொடுக்குறோம். எந்த அளவுக்கு வருது நம்ம அறிவிப்பு பார்க்கிறோம். டோல்கேட்ல நிக்கிறீங்களா, இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க, சஹர் உணவை தருகிறோம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்களா, அட்மிட் ஆயிருக்கீங்களா, இந்த நம்பர்ல போன் பண்ணுங்க என்று ஒரு ஊர் இரண்டு ஊர் அல்ல, பல மாவட்டங்களில் இது செய்யப்படுது. இது உடனே சொல்லலாம், சஹர் சாப்பாடுலாம் பேணுதலான்னு கேட்பாங்க. கிடையாது. இந்த ரமலான் மாதத்தில் தர வேண்டும் என்கின்ற உணர்வு பேணுதல் மற்ற மாவட்டம் மற்ற நாட்கள்ல வருதா?
இல்ல,
டோல்கேட்ல கொண்டு போய் கொடுக்கறாங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுக்கறாங்களா? ஹாஸ்பிட்டல்ல தேடி கொடுக்கறாங்களா? கிடையாது. உணவை தருவது கிடையாது, கொடுத்தாலும் குறைவு. ஆனால் இந்த மாதத்தில் தான் அது அதிகமாக பேணுதலாக இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நோன்புக்கு நேரத்துல பாருங்க, அரிசிகளை தருவது, ரமலான் கிட்டு, இஃப்தார் கிட்டு என்று அதிகமாக கிட்டுகள் நம்முடைய மொஹல்லாக்களை கூட நிறைய நம்ம தந்துட்டு இருக்கோம். இப்படி எல்லாம் இருக்கு. அதே மாதிரி குர்ஆன் அதிகமாக ஓதுவது, குறிப்பா மௌத்தாகி போனவர்களுக்காக கதம் ஓதக்கூடிய மாதமாக இது அதிகமா இருக்கா இல்லையா?
கொஞ்சமாவது ஈவு இறக்கப்பட்டு குர்ஆன் எடுத்து ஓதுறாங்க. இன்னும் சொல்ல போனா சில வீட்டுல அன்னைக்கு அந்த ஒரு மாசம் சில நேரத்துல கேபிள் கட் பண்றவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் போன் இருக்குதான், கேபிள் கட் பண்றவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் யாராவது ஒருத்தரை பத்தி புறம் பேசுனாங்க தான் வந்தா மற்ற நேரத்துல எப்படி தெரியல, ரமலான் என்ன சொல்லுவாங்க, ஏப்பா நோன்பை வச்சுட்டு அமைதியா இருப்பா, ஏன்பா இப்படி கழுவிட்டு இருக்க, நோன்பை வச்சுட்டு நல்ல விஷயம் பேசு என்று இந்த நோன்பு முடிந்தவரை அவர்களை பாவம். கொரோனா வந்துச்சு, தராவி தொழு வைக்கிறதுக்கு எல்லோரும் தேடுறாங்க, ஒரு ஆப்ஸா கிடைக்க மாட்டாரா, என் வீட்டுல தொழு வைக்க முடியாதா, 4 பேர் 5 பேர் என்று வீட்டிலே தொழும் பொழுது அன்றைக்கு அவர்களுக்கு அந்த பேணுதல் கூடியதின் காரணமாக ஹாஃபில்களை தேடினார்களா இல்லையா? அப்ப இந்த பேணுதல் எல்லாம் அதிகமாகத்தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கூட்டமே ஒரு சாட்சி. இது கூடி இருக்குங்கிற இந்த விஷயத்திற்கு நாம் கொண்டு வந்து நோட்டீஸை போய் நேற்று முத்தள்ளி சொன்னாங்க, எப்படியாவது பெண்கள் கூட்டம் வரணும்னு. உடனே கொண்டு போய் இங்குள்ள மதரசா பசங்கள்ட்ட தான் நோட்டீஸ் கொடுத்தோம். அப்போ வந்திருக்காங்க. இது இவ்வளவும் நான் சொன்னேன், நாகூர் ஹனீஃபா ஒன்று சொல்லியிருக்கிறார் பேணுதல் கூடி இருக்குன்னு. அதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான். ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம் ரமலான். நல்ல தியாக உணர்வும் நியாய உணவும் மலர்ந்த மாதம் ரமலான். வாகை சூடும் குர்ஆனை தந்த மாதம் ரமலான். பசி என்பதை யாவருக்கும் உணர்த்தும் மாதம். ஆன்மீக ஞானமெல்லாம் உயரும் மாதம். நல்ல மேன்மையோடு உடல் நலம் கிடைக்கும் மாதம் ரமலான், புனித ரமலான் என்று சொல்லி அவர் நான் சொன்ன எல்லா பாயிண்டையும் பாட்டிலேயே முடிச்சிட்டார் என்பதையும் கூறி, எனவே இந்த ரமலான் மாதத்தில் பேணுதல் அதிகமாக கூடியே இருக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.